காலங்களில் அவள் வசந்தம் கலை.
ஊஹும், முடியவே முடியாது. இவனெல்லாம் நிச்சயமாக சினிமாவுக்கு வர வாய்ப்பே இல்லை. ஒரு சிறுவனின் ஜாதகத்தை பார்த்துவிட்டு ஒரு ஜோதிடர் கணித்த கணிப்பு இது. நான் சொல்வதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இவன் ஜாதகப்படி திரை உலகத்துக்கும் இவனுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. இப்படி அந்த ஜோதிடர் சொன்னதை கேட்டு அந்த சிறுவனின் தாய் கவலையடைந்தார். ஏனென்றால் சினிமாவுக்கு போய் ஜெயித்து காட்டுவேன் என்று ஒற்றை காலில் நின்று அடம் பிடித்தான் அவருடைய மகன். ஜோதிடர் சொன்ன எதிர்மறையான கருத்தை கேட்டு அந்த பையன் வருத்தம் கொள்ளவில்லை, வைராகியம் கொண்டான். அந்த ஜோதிடரின் இடத்தில் வைத்தே அவரிடம் சவாலும் விட்டான். ஜோதிடரையா, நல்லா கேட்டுக்கோங்க, உங்கள் ஜோதிடத்தை நான் பொய்யாக்கி காட்டுறேன், சினிமாவில் நிச்சயமாக ஜெயிச்சு காட்டுறேன், உங்கள் கணிப்பு தப்புங்கிறத கட்டாயம் நிரூபிப்பேன்னு புறப்பட்டு போனான். போராடினான், புதிய புதிய முயற்சிகள் செஞ்சான். ஜோதிடரிடம் சவால் விட்டு சொன்னதை வெகு சீக்கிரத்திலேயே நிறைவேற்றி காட்டினான். அந்த சிறுவன் தான் பின்னாளில் பின்னணி பாடல்களில் தனி முத்திரை பதித்த பி பி சீனிவாஸ். டிஎம்எஸ் கொடி உச்சத்தில் பறந்து கொண்டிருந்த காலத்திலேயே தனக்கென்று ஒரு தனி கொடியை பறக்கவிட்ட தனித்துவமான பாடகர். எத்தனை எத்தனை இனிய பாடல்கள்! காலங்களில் அவள் வசந்தம், மயக்கமா கலக்கமா, நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால், ரோஜா மலரே ராஜகுமாரி, நிலவே என்னிடம் நெருங்காதே, இனிமைக்கு இன்னொரு பெயர் பிபி சீனிவாஸ் என்று எல்லோரையும் சொல்ல வைத்தார் பிபி சீனிவாஸ். சின்ன வயதில் ஜோதிடர் சம்பவம் பற்றி பிற்காலத்தில் அவரிடம் கேட்டபோது, ஜோதிடம் உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக சொல்வேன். நாம் உண்ணும் ஒவ்வொரு தானியத்திலும் நம் பெயர் எழுதியிருந்தால்தான் நாம் சாப்பிட முடியும். அதுபோலத்தான் நான் பாடிய ஒவ்வொரு பாடலிலும் ஆண்டவன் என் பெயரை எழுதியிருக்கிறான். அதில் எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார் பி பி சீனிவாஸ். அதனால்தான் ஏ எம் ராஜா பாட வேண்டிய காலங்களில் அவள் வசந்தம் பாடலை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பி பி சீனிவாஸ் பாட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அந்த பாடலை பாடிய பிறகு அவரது புகழ் நினைத்தே பார்க்க முடியாத உயரத்திற்கு சென்றது உண்மையான விஷயம்.